ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக இருக்க உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். சாய் சாய் சொந்தங்களே, காலையிலிருந்து இதோ இதுவரை நாம் பிரார்த்தனைகளை படித்துக் கொண்டு வருகிறோம். தொடர்ச்சியாக இதோ இந்த அன்பர் பிரார்த்தனை எழுதியிருக்கிறார். பேர் ஆர் சக்கரவர்த்தி, இரும்புலியிலிருந்து எழுதுகிறார். இவர் மிகப்பெரிய செல்வந்தர். இந்த பிரார்த்தனையை எழுதினேன் அந்த அன்பர் மிகப்பெரிய செல்வந்தர், சாதாரணமான ஆள் அல்ல, மிகப்பெரிய செல்வந்தர். வந்து பிரார்த்தனை என்னவென்று சொன்னால் கதறி கதறி அழுகிறார். என்ன பிரார்த்தனை? ஏனப்பா அழுகிறீர்கள் என்று கேட்டேன். அவர் சொல்கிறார், என்னுடைய குடும்பத்திலே என்னை யாரும் மதிப்பதில்லை. இத்தனைக்கும் அவரிடத்திலே பென்ஸ் கார் இருக்கிறது, ஆடி கார் இருக்கிறது, இன்னும் வேலையாட்கள் நிறைய, தோட்டம், துறவு, தொழிற்சாலை என்னென்னவோ இருக்கிறது. நான் ஆச்சரியப்பட்டு போனேன். அப்படி அழுகிறார். தனியாக வந்து உங்களிடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும், தனியாக வந்து நான் ஹீலிங் செய்து கொள்ள வேண்டும், உங்களிடத்துல கொஞ்சம் பேச வேண்டும் என்று சொன்னார். இருந்தாலும் பாருங்கள், அப்படியான ஒரு அவரிடத்திலே இருக்கிற பஸ்ட் என்று சொல்வார்கள், அந்த மாதிரி அப்படி உடைந்து போனார். குற்ற உணர்வு, குற்ற உணர்வு. ஏனப்பா என்று கேட்டேன். இந்த நிலை ஏன் வந்தது உனக்கு என்று கேட்டேன். அவர் சொல்லுகிறார், நான் ஆரம்பத்திலிருந்தே பணம் சம்பாதிப்பதிலே மிகப்பெரிய குறிக்கோளாக வைத்திருந்தேன். வியாபாரம் என்று சொன்னாலே ஏமாற்றுவது என்று அவர் சொல்லுகிறார். வியாபாரம் என்று சொன்னாலே ஏமாற்றுவது, ஆஹ் பொய் சொல்வது என்று சொன்னார். வியாபாரம் என்று சொன்னால் அனைத்து வியாபாரிகளும் அப்படி அல்லப்பா, அதிலே ஒரு சிறு தொகையை அவர்களுக்கு லாபமாக வைத்துக் கொண்டு அதை வியாபாரம் செய்கிறார்கள், அது நியாயமான ஒன்று என்று சொன்னேன்.
அதுவே அதிகமான அதிகமான லாபம் என்று சொன்னார். கிட்டத்தட்ட அப்படித்தான் என்று சொன்னார். சரி, அதற்கென்ன இப்பொழுது நான் நிறைய பணம் சம்பாதித்து விட்டேன், எக்கச்சக்கமாக சம்பாதித்து விட்டேன். ஆனால் நிம்மதி இல்லை. நான் எப்படிப்பட்டவன் என்பதை என்னுடைய குடும்பம் இப்பொழுது அறிந்து கொண்டது. என்னுடைய பிள்ளைகள் அறிந்து கொண்டார்கள். நான் தவறான பாதையிலே தவறான வழியிலே சென்றிருக்கிறேன் என்பதை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். நான் செய்ததெல்லாம் பாவம் என்று அவர்கள் புரிந்து கொண்டார்கள். அதனால் எனக்கு மதிப்பில்லை. போதா குறைக்கு எனக்கு இரண்டாவதாக ஒரு மனைவியையும் நான் திருமணம் செய்து கொண்டேன். அந்த பிள்ளைகள் இந்த பிள்ளைகள் இரண்டு பேரும் சேர்ந்து சண்டை போடுகிறார்கள். சொத்துக்காக சண்டை போடுகிறார்கள். எதற்காக நான் சம்பாதித்தானோ, நிம்மதியாக இருக்க வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நினைத்துத்தான் சம்பாதித்தேன். ஊரையே ஏமாற்றினேன். இருந்தாலும் கூட என்னிடத்திலே இப்பொழுது நிம்மதி இல்லை, மகிழ்ச்சி இல்லை, பாசம் இல்லை, பந்தம் இல்லை, எதுவுமே இல்லை என்று அழுகின்ற பொழுது எனக்கே அவரை பார்த்தால் பரிதாபமாக இருந்தது. அன்பர்களே, தவறான வழியிலே செல்வதும் தவறான செயலிலே ஈடுபடுவதும் தன்னை தானே தற்கொலை செய்து கொள்வதற்கு சமமானது. உண்மை, உண்மை. தவறான வழியிலே வேகமாக செல்வதை விட சரியான வழியிலே பொறுமையாக செல்வதென்பது நல்லது. அது பாதுகாப்பானது. நம்முடைய தவறுகள் மற்றும் குற்றங்களில் இருந்து நம்முடைய எதிரிகளும் துரோகிகளும் அரசியலை அங்கேதான் தொடங்குகிறார்கள், அங்கேதான் தொடங்குகிறார்கள். ஒருவர் ஒருவர் தன்னுடைய பலவீனத்தை தனது பலமாக மாற்றிக்கொள்ள வேண்டும், அல்லது அது மற்றவர்களுக்கு தெரியாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த அன்பர் அப்படித்தான் என்னிடத்திலே சொன்னார். சக்கரவர்த்தி யாரிடமும் சொல்வதில்லை. சில பேர் எல்லோரிடத்திலும் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். அது மிகப்பெரிய பலவீனமாக மாறி போகும். தற்கொலை செய்து கொள்கிறேன் என்று சொன்னார். நான் சொன்னேன், ஒரு நிமிடம் துணிவிருந்தால் உயிரை விடலாம். உண்மை, உயிரை விடுவதற்கு துணிவு வேண்டும். ஒரு நிமிடம் துணிவிருந்தால் உயிரை விடலாம். ஒவ்வொரு நிமிடமும் துணிவிருந்தால் உலகை ஆளலாம். நாம் உயிரை விட பிறந்தவர்களா அல்லது உலகை ஆள்வதற்கு பிறந்தவர்களா? சிந்திப்போம். சாய் சொன்னாங்களே, ஆசை ஆசை ஆசையும் குரங்கும் ஒன்றுதான். குரங்கு கிளைக்கு கிளை, மரத்துக்கு மரம் தாவுவது போல ஆசையும் மனிதனுக்கு மனிதன் தாவிக்கொண்டேதான் இருக்கிறது, தாவிக்கொண்டேதான் இருக்கிறது. எனவே ஒவ்வொருவரும் அவரவர் திறமையாலும் அவரவர் உழைப்பாலும் தங்கள் விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். பதவிகளிலும் உயர் பொறுப்புகளிலும் இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக பலவீனம் என்பது இருக்கவே கூடாது. அதுவே அவர்களுக்கு பாதுகாப்பற்றதாக மாறி போகிறது. செய்த தவற்றுக்கு மன்னிப்பு கேட்பதும் செய்த குற்றத்திற்கான தண்டனையை ஏற்றுக்கொள்வதும் பல பிரச்சனைகளிலிருந்து விடுவிப்போது அந்த விடுவிப்பதோடு மேலும் பிரச்சனைகள் வராமல் நம்மை தடுக்கின்ற ஒரு ஆயுதமாக இருக்கிறது.
ஆகவே அன்பர்களே, நண்பர்களே, கூடுமான வரை நாம் பொய் பேசுவதை தவிர்க்க வேண்டும். தவறாக சிந்திப்பதையே தவிர்க்க வேண்டும். இதற்கெல்லாம் எங்கே இருந்து மூலம்? இங்கிருந்துதான் மூலம் இருக்கிறது. இங்கேதான் புறப்படுகிறது. மனிதன் தலைகீழாக நடப்பட்ட மரம் என்று அடிக்கடி சொல்வேன். இங்கே நாம் எதை ஊற்றுகிறோமோ, எந்த உரத்தை இடுகிறோமோ அதை போல அந்த மரம் வளரும். இங்கே என்ன எதை நாம் பார் நான் எதையாவது பார்த்தால்தான் எனக்கு சிந்தை சிந்தனை இருக்கிறது. சிந்தனை செய்தால்தான் வார்த்தை பிறக்கிறது. இந்த வார்த்தை தான் இந்த நிமிடம், இந்த நிமிடம் தான் இந்த நாள், இந்த நாள் தான் மாதம், மாதம் தான் வருடம், வருடம் தான் வாழ்க்கை. எங்கே இருக்கிறது நம்முடைய வாழ்க்கை? இங்கே இருக்கிறது. எனவே அப்பா சொன்னதை அப்படியே கடைபிடிங்கள். அப்பா என்ன சொன்னார்? நம்பிக்கை, பொறுமை, அதன் பிறகு நேர்மை, உண்மை, மகிழ்ச்சி, பாதுகாப்பு. பாதுகாப்பாக இருப்போம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவிலே சந்திப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.